அடுத்ததாக we round up.
Chilaw Singapura பகுதியில் உள்ள வீடொன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று இரவு இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக சிலாபம் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தீ விபத்தில் நாற்பத்தி இரண்டு வயதான தந்தை, நாற்பது வயதான தாய் மற்றும் அவர்களது பதினைந்து வயது மகள் ஆகியோரின் சடலங்களே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சிலாபம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். நுவரெலிய கிரக்கரிவாவிக்கு அருகிலுள்ள விடுதியொன்றில் இடம்பெற்ற களியாட்ட நிகழ்வொன்றில் கலந்து கொண்டிருந்த முப்பது பேர் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய நேற்று மாலை போலீசாரினால் நடத்தப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதன்போது கஞ்சா, ஐஸ், குஷ்ரக போதைப் பொருள், போதைப்பொருள் மாத்திரைகள் மற்றும் சட்டவிரோத சிகரெட்டுகள் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைதான சந்தேக நபர்கள் இருபது முதல் முப்பது வயதுடையவர்கள் எனவும் அவர்கள் அனைவரும் வெளி மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் எனவும் நுவரெலியா போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் இன்று நுவரெலியா நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக நுவரெலியா போலீசார் தெரிவித்துள்ளனர். நாட்டின் பல பகுதிகளில் கடந்த நாட்களாக பெய்த பலத்த மழை காரணமாக எதிர்வரும் இருபத்தி நான்கு, இருபத்தைந்து மற்றும் இருபத்தாறாம் திகதிகளில் விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அதிக வெள்ள ஆபத்து கொண்ட கொழும்பு மற்றும் கம்பகா மாவட்டங்களில் உள்ள இருபத்தி இரண்டு சுகாதார வைத்திய அதிகார பிரிவுகளை மையப்படுத்தி இந்த டெங்கு கட்டுப்பாட்டு வேலை திட்டம் அமுல்படுத்தப்படுவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.